ஹலோ மக்களே, அவசர பண தேவையா? குறைந்த சம்பளத்தில் பர்சனல் லோன்கள் வழங்கும் 6 வங்கிகள். இன்றெல்லாம் தனிநபருக்கு தங்கள் அவசர தேவைக்கு ஏற்படும் பட்சத்தில் பர்சனல் லோன்களை பெறுகின்றனர். அப்படி பெறும் லோன்களுக்கு எந்தவித பிணையமும் தேவைப்படுவதில்லை. வங்கிகள் மற்றும் பிற கடன் வழங்குபவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு பர்சனல் லோன்களை வழங்கி வருகின்றனர். வங்கிகள் தற்போது தங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு அழைப்பு விடுத்து பர்சனல் லோன் வேண்டுமா என்று கேட்கின்றனர். இது வசதியாக ஒன்றாக இருந்தாலும் வட்டி விகிதம் மற்றும் பிற விஷயங்களை குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும். எந்தவித பிணையமும் இல்லாமல் பர்சனல் லோன்கள் வழங்கப்படுவதால் இதற்கு கிரெடிட் ஸ்கோர் மற்றும் கடன் பெறுபவரின் வருமானம் ஆகியவற்றை கருத்தில் கொள்ளப்படுகிறது. ஆனால் சில வங்கிகள் குறைந்த வருமானமாக இருந்தாலும் பர்சனல் லோன்களை வழங்கி வருகின்றனர். அது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். குறைந்த சம்பளதாரர்களுக்கு தனிநபர் கடன் வழங்கும் வங்கிகள். ICICI bank இங்கு அதிகபட்சமாக 50 லட்சம் வரையிலான பர்சனல் லோன்கள் வழங்கப்படுகிறது. இதற்கான கடன் காலம் 6 ஆண்டுகள். மேலும் இங்கு வழங்கப்படும் பர்சனல் லோன்களுக்கு 10.85 முதல் வட்டி விகிதம் இருக்கும். உங்களுடைய சம்பளத்துக்கு ஏற்றாற்போல் பர்சனல் லோன் வழங்கப்படுகிறது. அடுத்தது HDFC bank. இங்கு அதிகபட்சமாக 40 லட்சம் வரையிலான லோன்கள் கிடைக்கும். இதற்கான கடன் காலம் 6 ஆண்டுகள். இங்கு 10.85 முதல் வட்டி விகிதமாக இருக்கும். அடுத்தது கோடக் மஹிந்திரா பேங்க். கோடக் மஹிந்திரா பேங்க் 40 லட்சம் வரையிலான கடன்கள் வழங்கப்படுகிறது. இதற்கான கடன் காலமாக 6 ஆண்டுகள் வழங்கப்படுகிறது. இங்கு வழங்கப்படும் பர்சனல் லோன்களுக்கு 10.99% வட்டி விகிதம் இருக்கும். அடுத்தது இண்டஸ்இண்ட் பேங்க். 50 லட்சம் வரையிலான கடன்கள் வழங்கப்படுகிறது. இதன் கடன் காலமும் 6 ஆண்டுகளே. இங்கு வழங்கப்படும் கடன்களுக்கு வட்டி விகிதம் 10.49% வசூலிக்கப்படுகிறது. அடுத்தது எஸ் பேங்க். எஸ் பேங்கில் 30 லட்சம் வரையிலான பர்சனல் லோன்கள் வழங்கப்படுகின்றன. இதற்கு வட்டியாக 11.45% வசூலிக்கப்படுகிறது. அடுத்ததாக ஆக்சிஸ் பேங்க். இங்கு அதிகபட்சம் 10 லட்சம் வரையிலான வழங்கப்படுகிறது. இதற்கான கடன் காலம் 5 ஆண்டுகள். இதற்கு வழங்கப்படும் வட்டி விகிதம் 11.25% வசூலிக்கப்படுகிறது. பர்சனல் லோன் பெறுவதற்கு தகுதி நீங்கள் குறைந்த சம்பளம் மற்றும் தனிநபராக இருந்தாலும் அல்லது சுய தொழில் செய்பவராக இருந்தாலும் தனிநபர் கடனுக்கு விண்ணப்பிக்கலாம். ஆனால் கடன் வழங்குபவர்கள் உங்களுடைய கடன் தகுதியை தீர்மானிக்க உங்கள் வேலை மற்றும் சம்பளத்தை கவனமாக மதிப்பிடுவார்கள். மேற்கொண்ட 6 வங்கிகளில் நீங்கள் லோன் வாங்கி அதை திருப்பி செலுத்தவில்லை என்றால் வட்டிக்கு வட்டி விதிக்கப்பட்டு கடன் சுமை அதிகரிக்கலாம். எனவே அவசர தேவைக்கு கடன் வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த ஐடியாவை பயன்படுத்தி பலனடையலாம். கடன் வாங்கும் போது அதை திருப்பி வட்டியுடன் நீங்கள் தான் செலுத்த வேண்டும் என்பதை நினைவில் கொண்டு கடன் பெறுங்கள். அவசர தேவைக்கு மட்டுமே கடன் பெறுங்கள். அவசர தேவைக்கு மற்றும் பணம் பெற முடியாத சூழலில் இருக்கும் போது இது போன்ற கடன்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் பர்சனல் லோன்களை பெற்று அதை தேவையற்ற விஷயங்களுக்கு செலவு செய்து நிதி சிக்கலை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளது. எனவே இதை கருத்தில் கொண்டு முடிவெடுங்கள். நீங்களும் பர்சனல் லோன்லாம் வாங்கியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. தேவைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.